ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை இவ்வாறாக வாசிக்கிறோம். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, பசி என்றால் சாப்பிடாமல் இருப்பதுதான் பசி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னொரு பசி நமக்கு வேண்டும், அது நீதியின் மேல் உள்ள பசி. நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று சொல்லி 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல வாசிக்கிறோம். மீண்டும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதான பொழுது, வேத பாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோகத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் நமக்கு நீதியின் மேல் பசித்தாகம் இருக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீதியுள்ள வாழ்க்கை வாழும்படியாக நம்முடைய வாழ்க்கையில தடையாக உள்ள காரியங்கள் என்ன என்று சொல்லி நம் நாட்களை அறிந்து கொள்ள வேண்டும். பாவத்தினால் வருகிறதான சந்தோஷம். பவுல் தேமா என்பவனை குறித்து சொல்லுகிறதான பொழுது, தேமாய் பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து போனான் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். பாவம்தான் எனக்கு சந்தோஷம் என்று ஓடுகிறவர்களுக்கு ஒரு நாளும் நீதியின் மேல் பசித்தாகம் வரவே வராது. மாத்திரமல்ல, என்னோட வாழ்க்கையில சகல விதமான காரியங்களும் இருக்கிறது என்கிறதான மனநிலைமையோடு கூட வாழ்கிறவர்களுக்கு நீதியின் மேல் பசித்தாகம் ஒரு நாளும் வரவே வராது. லவோதிக்கேயா சபையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாயிருக்கிறது அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படித்தான் நம்மை நாமே பெருமைப்படுத்திக் கொண்டு என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சகல விதமான காரியங்களும் என்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிறது, ஆகினால் நான் எதற்கு கவலைப்பட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வாழ்கிறவர்களுக்கு நீதியின் மேல் பசித்தாகம் இருக்கவே இருக்காது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மாத்திரமல்ல, மறைமுகமான பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நீதியின் மேல் பசித்தாகம் இல்லாய்மைக்கு காரணமாக இருக்கிறது.
யூதாஸ் காரியோத்து யாருக்கும் தெரியாமல் 30 காசுக்காக இயேசுவை காட்டிக் கொடுத்து மறைவில் பாவம் செய்தான். சவுல் தாவீதை வெளிப்புறத்தில் அங்கீகரிக்கிறவன் போல காணப்பட்டாலும் மறைவில் தாவீதின் மேல் பொறாமை கொண்டவனாய், போட்டி கொண்டவனாய், பலவிதமான எண்ணங்களினால் சூழ்ச்சிகளால் அவன் பாவம் செய்தான். இப்படிப்பட்ட காரியங்கள் நீதியின் மேல் பசித்தாகம் இல்லாமல் போய்விடும் நிலைக்கு கொண்டு செல்கிறதா இருக்கிறது. மாத்திரமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையை ஒரு மனுஷன் புறக்கணிக்கிறான் என்றால் அவனுடைய வாழ்க்கையிலே நீதி மேல் பசித்தாகம் ஒரு நாளும் வரவே வராது. அநேக கிறிஸ்தவர்களாக நாம் வருடத்திற்கு ஒரு முறை ஈஸ்டர், கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு தான் நாட்கள் அநேகர் கிறிஸ்தவர்கள் தேவாலயத்திற்கு கடந்து செல்கிறார்கள். அநேகர் வாரத்துக்கு ஒரு முறைதான் வேதத்தை வாசிக்கிறார்கள். தினமும் வேதம் வாசிக்காமல் ஜெபிக்காமல் இருக்கும் அநேக கிறிஸ்தவர்களை நாம் ஒவ்வொரு நாளும் பார்க்கிறோம், சந்திக்கிறோம், அவர்களோடு கூட பேசி இடப்படுகிறோம். இவர்கள் எல்லாரும் நீதியின் மேல் பசித்தாகம் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். சுகத்திற்காக, பணத்திற்காக, வேலைக்காக உபவாசித்து ஜெபிக்கிறதான நாட்களில் அப்படி ஜெபிக்கிறதான நாம் அசுத்த சிந்தையிலிருந்து விடுபட்டு பாவமில்லாத வாழ்க்கை வாழ உபவாசித்து ஜெபிப்பதற்கு நாட்களை தவறி விடுகிறோம். நாம் நாமாகவே நீதிமான்களாக வாழ முடியாது. ஒவ்வொரு நாளும் சிலுவைக்கு முன்பாக கடந்து வர வேண்டும். ஒவ்வொரு நாளும் இரக்கத்திற்காக தெய்வ சமூகத்தில் கெஞ்ச வேண்டும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்திற்காக தெய்வ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை போல வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். இப்படி நாம் வாழுகிறதான பொழுது நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்களாக நாம் நிச்சயமாய் மாற்றப்படுவோம். அப்பொழுது நாம் சம்பூர்ணமான திருப்தியோடு கூட இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் நம்முடைய தாகமானது, நம்முடைய பசியானது நீதியின் மேல் காணப்பட வேண்டும். நீதி உள்ளவர் மேல் நம்முடைய பசி காணப்பட வேண்டும். அவர் நீதி உள்ளவராய் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்தது போல நாமும் நீதி செய்கிறவர்களாய், கர்த்தருக்கென்று பிரியமுள்ளவர்களாக அவருடைய சித்தம் செய்யும்படியாக நம்மை பரிபூர்ணமாய் நம்மை அர்ப்பணிப்போம். உலக பிரகாரமான காரியங்கள் மீது நம்முடைய நாட்டமும் சிந்தனையும் இல்லாதவாறு கர்த்தர் நம்மை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்புக்கு உகந்த பாத்திரவான்களாய் காணப்பட்டு கர்த்தர் இந்த பூமியிலே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் நீதி செய்கிறவராக, அநேகருக்கு நன்மை செய்கிறவராக இருந்தது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே அநேகருக்கு நன்மை செய்கிறவர்களாய், இயேசுவின் ஒளியை மற்றவர்களுக்கு காண்பிக்கிறவர்களாக காணப்பட்டு அந்த நீதியின் பசியை ஆற்றும்படியாக நம்மை தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
அப்பா, உம்முடைய வார்த்தையை கொண்டு நீர் ஒவ்வொரு நாளும் பேசுகிற அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நீதியின்மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று சொல்லி தகப்பனே, அப்படிப்பட்ட ஒரு திருப்தி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீதியின்மேல் பசிதாகம் உள்ளவர்களாய் அநேகர் உம்முடைய அண்டையில கூட்டி சேர்ப்பதற்கு இப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. இந்த திருக்கரத்தில் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, நீதிமேல் பசித்தாகம் இன்றி காணப்படுகிறவர்கள் இனியுள்ள நாட்கள் ஆண்டவரே நீதிமேல் பசித்தாகம் உள்ளவர்களாக சித்தம் செய்வதற்கு தகப்பனே ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இருளகன்றிடவே இயேசுவே என்னில் வாருமே.